ஒரு நாளிலே ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது முகம்மது நான் இரவிலே நின்று தொழுகிறேன் கால் வைங்க என்று சொன்னார்களா சொன்னதையா வழிபாது வெளிப்படுத்தவில்லை முஹம்மது முகம்மது ஒவ்வொரு முன்னுக்கும் ஒரு நாளில் அல்லாஹ் தனிமைகளில் உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து நிமிடம் உட்காருங்கள் பேசுங்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுங்கள் ஏன் சொன்னார்கள் சொர்க்க எளிதாக நுழைய வேண்டுமா இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும் பொழுது என்று சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை தவிர தெரியாது கேபிள் இது இல்லாமல் உன்னுடைய இபாதத்தை மெருகூட்ட முடியாது ஆச்சரியமாக இருக்கிறது அல்ல எம்மை பாதுகாப்பானாக மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே தியாமுல்லையுடைய வணக்க வழிபாடு இல்லை என்று அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா தியாமுல்லை இரவு வணக்கம் ஒரு மதரசா உங்கள் ஈமானின் மதரசா அது படிக்கலாம் உங்கள் யார் என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது உட்கார்ந்து உங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் என் ரப்பே என் ரப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் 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 பெரிய பெரிய போன்ற உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் எனக்கு தெரியும் நான் யார் என்று நான் பாவம் செய்பவன் யாரு குற்றம் செய்பவன் யாழ்லாம் ஒரு சாதாரண அடிமையா அல்லா பேசுங்கள் கண்ணியத்துக்கு ரப்ப இடத்திலே பேசுவதற்கு நேரம் கொடுங்கள் அல்லாஹ் கேட்கிறான் அதை நான் பலகீரமானவன் யா அல்ல எனக்கென்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கென்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கென்று எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா இந்த மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி விடாத யா அல்ல உன் அடிமை நான் யா அல்ல உன்னை நேசிக்கிறேன் யா அல்ல உன்னை விரும்புகிறேன் யா அல்ல நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆதரவு வைத்திருக்கிறேன் யா அல்ல நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மரணிக்கு நான் மரணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மரணிக்க வைத்து விடயா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மருமையிலே உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விடு விடாதையா அல்லாஹ் அந்த மறுமையிலே அந்த உலகத்திலே அந்த மறுமை மாஷரிலே நம்பிமார்கள் அம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே என்னை கேவலப்படுத்தி விடாத யா அல்லாஹ் ஹலீலுல்லாஹ் இவராகிம் அலையஸ் சலாம் அவரை விட அல்லாஹ் விடத்திலே நெருக்கத்திற்குரியவரா எவ்மலா யோஹ் சில்லஹும் நபி ய வல்லதினாமனுமா அல்லாஹ் மருமையிலே நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் யா அல்லாஹ் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையில் இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூமின்களுக்கு பாடமாக சொல்லுகிறான் மஹம்மது ரசூல் யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லாஹ் இந்த இரவில் என்னுடைய உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லா அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமின்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா அல்லா கண்ணியத்துக்குரியவர்களே மரணத்தின் நேரம் மரணத்தின் நேரம் அமர் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா ஒயில் உம்மி இப்னு அமர் அவர்களுடைய மடிகளை படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர் அவர்களுடைய பணிவிலே பாட படியுங்கள் எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் என் ரூ என் மீது அருள் செய்யவில்லை என்றால் அமரின் மீது நல்லா அருள் செய்யாமல் இருப்பாளா சொர்க்கம் கிடைக்கும் என்று உலகத்திலேயே சாட்சி கொடுக்கப்பட்டவர் அமர் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இன்றைய தினம் சொர்க்கவாதிகளே எல்லோரும் சொர்க்கவாதிகள்தான் ஒருவரை தவிர என்று சொன்னால் அமர் அவர்கள் சொன்னார்கள் அந்த ஒருவனாக நான் இருப்பேன் என்றுதான் நான் ஆதரவு வைக்கிறேன் நரகவாதிகளே எல்லோரும் அந்த ஒருவரை தவிர எல்லோரும் நரகவாதிகள் தான் அந்த ஒருவரை தவிர என்று சொன்னால் அந்த ஒருவராக நான் இருக்க மாட்டேன் என்றுதான் நான் பயப்படுகிறேன் பேசுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே அந்த பேச்சை இவ்ணுவர் சொன்னார்கள் என் தந்தையை காது கொடுத்து கேட்டுச் சொன்னார்கள் அல்லாஹ் உங்கள் மீதா அல்லாஹ் ரப்புல் அலமின் இரக்கம் காட்டாமல் விடுவான் அல்லாஹ் உங்களை நிச்சயம் நிச்சயம் இரக்கம் காட்டுவான் அர்மரே என் தந்தையை என்று இவ்வளவு அமர் சொன்னார்கள் தனிமையிலே பேசுங்கள் மூமின்களே அல்ஹாத்துமா அல்லாஹ் உங்களுடைய ஈமானை பலப்படுத்தும் உங்களுடைய வாழ் வாழ்க்கையின் பிரச்சனையை தீர்க்கும்